எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதே நேரம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் தினை அரிசி வச்சு இன்றைக்கி ஒரு laddoo செய்யலாங்களா? அதுக்கு வந்து தினை அரிசி அரை டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த தினை அரிசி அது கூட சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். தினை அரிசியில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் உணவில் அடிக்கடி இதை சேர்த்துக்காங்க. நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கனால டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து அயனுமே வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இனிப்புக்கு ஏற்றவாறு நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கலந்து மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு தினை அரிசி. இப்போது இது கூட நம்ம வறுத்து வச்சு முந்திரிப்பும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு கை பொறுக்கிற சூடு வந்தானே உருண்டைகளாக பிடிச்சு எடுத்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான தினை laddoo ரெடி. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு தர கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.